நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பத்து. கொஷின் பாருங்கள். ஒரு துகள் ஒன்று கமா மூணு கமா மைனஸ் ஒன்று என்ற புள்ளியிலிருந்து நாலு கமா மைனஸ் ஒன்று கமா லேம்டா என்ற புள்ளிக்கு three i cap minus two j cap plus two k cap மற்றும் two i cap plus j cap minus k cap என்ற விசைகளின் செயல்பாட்டினால் நகர்த்தப்படுகிறது. அவ்விசைகள் செய்த வேலை பதினாறு அலகுகள் எனில் லேம்டாவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா புள்ளி கொடுத்துட்டாங்க, விசைக்கான சமன்பாடு கொடுத்துட்டாங்க. அந்த விசை வந்து சேர்ந்து செய்கிற மொத்த வேலை பார்த்தீங்கன்னா பதினாறு அலகுகள்ன்றதையும் அவங்களே கொடுத்துட்டு இதில் லேம்டாவோட மதிப்பு இந்த புள்ளிக்கு என்னவாக இருக்கும் அப்படின்றத மட்டும் கேட்குறாங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பத்து. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க சமன்பாடு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு மூணு ஐ கேப் மைனஸ் ரெண்டு j cap plus two k cap கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா two i cap plus j cap minus k cap. சரிங்களா? ரெண்டு கொடுத்துட்டாங்க விசை வந்து. இதை வந்து எஃப் ஒன் வெக்டர்னு எடுக்க போகிறோம், இதை எஃப் டூ வெக்டர்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது F vector equal F one vector plus F two vector. F one vector பார்த்திங்கன்னா three i cap minus two j cap plus two k cap. F two பார்த்திங்கன்னா ப்ளஸில் கட்டணும் அப்படி எழுதிக்கலாம், two i cap plus j cap minus k cap. இங்கே மூணு இருக்குது, ப்ளஸ் ரெண்டு இருக்குது. ரெண்டையும் ப்ளஸில் இருக்கிறதுனால குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டும் போது அஞ்சு ஐ கேப், இங்கே ப்ளஸ் மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது. இதுமாரிலாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கழிக்கும் போது மைனஸ் ஒன்று ஜே கேப்னு வருமா? அடுத்து ப்ளஸ் ரெண்டு இருக்குது, மைனஸ் ஒன்று இருக்குது. கழிச்சா ப்ளஸ் ஒன்று கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடனாலும் ஒன்று தான். இது எஃப் வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்களா? புள்ளி பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று கம்மா மூணு கம்மா மைனஸ் ஒன்ற புள்ளியும், இன்னொரு புள்ளி பார்த்திங்கன்னா நாலு கம்மா மைனஸ் ஒன்று கம்மா லேம்டா. இந்த புள்ளி அங்கே ஆப்ஷனல் தான், தேவைன்னா இல்லையா தேவை கிடையாது. இதை மாற்றி எழுதும் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று ஒன்று ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ஒன்று கே கேப். அடுத்து பார்த்திங்கன்னா நாலு ஐ கேப் மைனஸ் ஒன்று ஜே கேப், அடுத்து ப்ளஸ் லேம்டா கே கேப்னு வருமா? இதை வந்து ஓஏ வெக்டர் எடுக்க போகிறோம், இதை ஓபி வெக்டர்னு எடுக்க போகிறோம். சரிங்களா?
அப்போது டி வெக்டர் ஈக்குவல் ஃபார்முலா படி டி வெக்டர் ஈக்குவல் ஏபி வெக்டரா? இது எப்படி பிரித்து எழுதலாம்? ஓபி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர்னு எழுதலாமா? இப்போ ஓபி வெக்டர் என்ன இருக்குது? நாலு i cap minus j cap plus lambda k cap. O A vector என்ன இருக்குது? மைனஸ் இங்கே போட்டுக்கலாம். ஓஏ என்ன? ஐ கேப் ஒன்று ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ஒன்று கே கேப்பா? இப்போ இந்த மைனஸ் உள்ள பெருக்கலாம். அப்போ இந்த டைம் அப்படியே வரும். நாலு i cap minus j cap plus lambda k cap. இவ்வளோ வரும். Plus into minus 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 i கேப்னு வருமா? Plus into minus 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 three j கேப்னு வருமா? Minus into minus plus plus k கேப்னு வருமா? ஈக்குவல் இப்போ ப்ளஸ் நாலு மைனஸ் ஒன்று கழிச்சா மூணா? இப்போ மூணு ஐ கேப், இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் மூணு, குறி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் நாலு ஜே கேப்னு வருமா? இங்கே ப்ளஸ் லேம்டா, இங்கே ப்ளஸ் ஒன்று. அப்போது இந்த டைம் பார்த்திங்கன்னா பாருங்க, லேம்டா கே கேப் ப்ளஸ் கேன்னும் போது இது எப்படி எழுதலாம்? இங்கே ஒன்று இருக்கா? இங்கே லேம்டா இருக்கா? இப்போ ரெண்டுத்துலேயும் காமனாக கே கேப் இருக்கிறதுனால வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்தாங்கன்னா நமக்கு k cap into lambda plus ஒன்று வருமா? இந்த ஆர்டர் படி எழுதும் போது நமக்கு லேம்டா ப்ளஸ் ஒன்று கே கேப் அப்படின்னு வருமா? இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? Plus lambda plus one k cap. இது வந்து டி வெக்டருக்கான ஆன்சர். சரிங்களா? இப்போது எஃப் வெக்டரையும் டி வெக்டரையும் பெருக்கலாமா? இதுக்கான ஆன்சர் பதினாறு அலகுன்றது அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை வச்சு லேம்டா மட்டும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போது பாருங்கள், F vector into D vector அவங்களே பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுத்துட்டாங்க. அலகுல வந்து பதினாறுன்னுட்டு. அப்போது ஈக்குவல் பதினாறு அலகுகள். அலகுன்ற மென்ஷன் பண்ண தேவையில்லை, பதினாறு மட்டும் போட்டால் போதும். ஃபோர்ஸ் என்ன கண்டுபிடிச்சிக்கிறோம் நம்ம? Five i cap minus j cap plus k cap into D என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Three i cap minus four j cap plus lambda plus one k cap equal sixteen. Equal ஒரே ஈவனாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டும் பெருக்கல் இருக்குது, பிரிக்கலாமா? அப்போது five i cap into three i cap, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சா? ஐ கேப் இன்ட்டு ஐ கேப் போது என்னோடய வேல்யூ ஒன்றா இருக்கும். ஸோ நம்ம ஒன்று மென்ஷன் பண்ண தேவையில்ல. அடுத்து மைனஸ், இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு நாலு நாலு.
அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்குது அர்த்தம். ஒன்று ப்ளஸ் லேம்டா ப்ளஸ் ஒன்று. இப்போது பெருக்கும்போது அதே தான் வரும், lambda plus one equal sixteen. சரிங்களா? பெருக்கி எழுதும் போது i cap j cap k cap வராது. ஓகேங்களா? இப்போ பதினஞ்சு ப்ளஸ் நாலு பத்தொம்போது, பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று இருபது. அப்போ லேம்டா ப்ளஸ் இருபது ஈக்குவல் பதினாறு. நமக்கு லேம்டா மட்டும்தான் வேணும். இப்போ லேம்டா மட்டும் வச்சுட்டு இந்த ப்ளஸ் இருபது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் இருபது ஆகுமா? அப்போது பதினாறு மைனஸ் இருபது லெஸ் பண்ணால் நாலு வரும். பெரிய சிம்பிள் பார்த்திங்கன்னா மைனஸ். அப்போது லேம்டாவோட வேல்யூ மைனஸ் நாலு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.